Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அல்டிமேட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் தட்டைப்பயிர் வீட்டில் இருந்தால் போதுங்க, சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீட்டிலேயே செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டைப்பயிர் சாதம் எப்படி குக்கரில் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் 2 கப் அரிசி எடுத்துக்கிட்டேன். 2 கப் அரிசிக்கு ஒரு சின்ன டம்ளரில் தட்டைப்பயிர் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி உடச்ச தட்டைப்பயிர் இருக்குது, அதை இன்றைக்கி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணி ஊற்றி ஊற போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஊறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊறியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் செய்யலாம். அதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி இலை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயிலே இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வச்சதுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு வெங்காயத்தை லோ ஃப்ளேம்லேயே வதங்கி எடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது கூட 2 வரமிளகா கிள்ளி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது என்ன லஞ்ச் பாக்ஸ் கட்டி தரதுன்னே உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் அப்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. தட்டைப்பயிர் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு சக்தியும் கூட. இதில் 2 நீளவாக்கு கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து அதையும் நல்லா தக்காளி கூட கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கையிலேயே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து இப்போ தக்காளியோட வதங்கி வரட்டும் நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் அடிக்கடி தட்டைப்பயிர் சாதம் செய்வீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு அரிசி தட்டைப்பயிர் எல்லாம் ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இதை குக்கரில் சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி தட்டைப்பயிர் ஊற வச்சதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்பைசஸ்லாம் அரிசியோட நல்லா மெர்ஜ் ஆகும். இப்போ நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிடலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். பருப்புக்கு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, அதோடையே நல்லா வெந்து வந்துடும். 4 டம்ளர் தண்ணி சேர்த்ததும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு. ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவிட்டு குக்கரை மூடி போட்டுடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிக்கோங்க. இப்போ குக்கர் மூடியாச்சு. விசில் போட்டுடலாம். விசில் போட்டதுக்கப்புறம் ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்தாச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ விசில்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிர் சாதம் குக்கரில் உதிரி உதிரியாக ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள் சாதம் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம் குக்கர்லேருந்து சாதத்தை. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான தட்டைப்பயிர் சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம் சாதத்தை, தட்டைப்பயிர் சாதம்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது கூட ஆனியன் சர்வ் பண்ணலாம். ஆனியன், தயிர் பச்சடி, பொட்டேட்டோ பொரியல் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு காம்பினேஷன். இதேமாரி நான் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.